இப்போ அவருக்கு வந்திருக்கிற வந்து 55 லட்சம் ரூபா காசு வந்திருக்கு, மொத்தத்தில் அக்கௌண்ட்டில் வந்திருக்கு மச்சான். இப்போ என்னண்டா மீதி 35 லட்சம் ரூபா காசு வேணும், உங்களோட கையிலாம் இருக்கு மச்சான். அவர் பார்க்குற நேரம் வேதனையாக இருக்கு. நமக்கு இப்படியான வருத்தங்கள் வரக்கூடாது மச்சான், யாருக்கும் வரக்கூடாது. ஏன்டா அவங்களுக்கு தான் அந்த வேதனை தெரியும். ஒரு நாளைக்கு எவ்வளோ காசு போகுதான், மாதத்துக்கு 75,000 ரூபா ஊசிக்கு போகுதான். அப்படி ஒரு அவன் இருக்கக்குள்ள மச்சான் டக்குன்னு அந்த ஒரு 35 லட்சம் ரூபா காசு வாரத்துக்குன்னு சொன்னா மச்சான் உங்கள் கையிலாம் இருக்கு ஷேர் பண்ணுறதுக்கு மச்சான். என்னென்னு சொன்னால் வந்திருக்கிற இடம் வந்து ஆரயம்பதி. ஆரயம்பதி இது என்ன ஏரியான்னு சொல்கிறது?
இது வந்து ஏரிக்கரை வீதி.
ஏரிக்கரை வீதின்னு ரெண்டாங்குறிச்சி. அது ரெண்டாங்குறிச்சியில் வந்து வந்து நிற்க மச்சான். கிட்டத்தட்ட வர்ற வீடியோ போட்டு இதோட மூணாவது வீடியோ நான் போடுறேன்.
நாலு நாலு
நாலாவது வீடியோ. இப்போ நம்ம வீடியோ போட்டு கிட்டத்தட்ட எத்தனை மாதம் இருக்கும்?
4 மாதம்.
4 மாதம் இருக்குமே. பரவாயில்ல. அப்படி ஒரு 4 மாதம் இருக்கக்குள்ள மச்சான் கடைசியாக ஒரு உதவி ஒன்று வந்திருக்கு. இந்த உதவி என்னண்டா மச்சான், இப்போ இது வந்து இதெல்லாம் வெளிநாட்டுக்காராக்கிற உதவி. அதாவது நம்ம ஆரையம்பதியில் இருக்கிற சங்கர் அவங்க தான் இதை அவங்களோட வீடியோவை அவங்கள்ட்ட காட்டி காட்டி தான் இந்த மாதிரி ஏற்கனவே 2 தரம் 3 தரம் செய்து தந்திருக்காரு. இதோட 4ஆம் தரம் செஞ்சு தந்திருக்காருன்னு.
ஓ.
அப்போ இப்போ இந்த வந்திருக்க ஒரு உதவிகள் வந்து இதெல்லாம் தமிழ்நாடு மற்ற கேரளா இந்தியாக்காரர்கள் அவங்க வந்து செஞ்சு தந்திருக்கிறாங்க. இப்போ அவங்களால கட்டாரில் இருக்கிற வாட்டி அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற செந்தில் அவர் வந்து 300 ரியாலும், சம்சீர் கேரளா அவர் வந்து 100 ரியாலும், சுஜித் கேரளா 50 ரியாலும், ரூபன் பாலச்சேனன் நம்ம நாடு அவர் 50 ரியாலும், மற்ற ராஜேந்திரன் இவர் வந்து ரத்தினபுரி அவர் நம்ம நாட்டுக்காரால் தான். மற்ற 5 உறவுகளும் சேர்ந்து உதவியை செஞ்சுக்கிறாங்க. கட்டார் ரியால் வந்து 550 ரியால் வந்திருக்கு. 550 ரியால் வந்திருக்கு. நாட்டு காசு வந்து கிட்டத்தட்ட 43,460 ரூபா. அது 44,000 மட்டமாக கொடுக்க சொல்லி தந்திருக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் நான் அந்த இப்படி ஒரு உதவி வந்திருக்கு, அதை தருவ முடியாம வந்தது. அந்த அதை கொடுக்குறோம் மச்சான். பாருங்க இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்து போட்டு இங்கே அவங்களோட என்ன சொல்ல விருப்பம்ட்டா சொல்லலாம். இப்போ
45.
45 இருக்குன்னு இப்போ சில்லறை இல்லாமல் எனக்கிட்ட இப்போ 45 தந்துருக்கீங்க. இப்போ உங்களுக்கு வந்த காசு 44,000, அதில் நம்மளோட 1000 ரூபாய் கொடுத்துடலாம் நீங்கள் கடைசி நேரத்தில் அப்படி ஒன்று.
ஓ.
சரி, இவங்க அந்த இவ்வளோ உறவுகள் வந்து 5 உறவுகள் வந்து வேறு நாட்டுக்காரர்கள் இந்தியா, மற்ற நம்ம நாட்டுக்காரர்கள் 2 பேரும் இன்னும் இந்த உதவி செஞ்ச
செய்த 5 உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. மிக விரைவாக வந்து நாம் வந்து இந்த அறுவை சிகிச்சையை செஞ்சு மீண்டும் ஒரு HELLO MACHAN ஊடாக வந்து ஒரு நன்றி ஒரு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போடுவேன். இந்த உதவியை சேர்ந்த இந்த 4 பேருக்கு, இந்த பேர்வாய் அனைவருக்கும் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னடா மச்சான் வர்ற பிரச்சனை இப்போ திரும்ப சொன்னால் தான் தெரியும், பழைய வீடியோவில் பார்த்தாக்களுக்கு தான் தெரியும். என்ன வர வந்து கிட்னி 2 ஃபெயிலியர் ஆகுது. இப்போ கிட்டத்தட்ட அவருக்கு நல்ல தொகை ஒன்று வந்திருக்கு மச்சான்.
நிறைய உறவுகள் செய்திருக்கிறாங்க. இப்போ நம்ம ஊடாகவும் அந்த உதவியும் செய்திருக்கிறாங்க. இப்போ அவங்களோட அக்கௌண்ட் போட்டு தான் மச்சான் நிறைய உதவிகள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட எவ்வளோ வந்திருக்குன்னு அவங்க வாயால் சொன்னால் நல்லா இருக்கும். நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட.
இப்போ HELLO MACHAN கூட ஆரம்பித்த வீடியோவிலேருந்து சங்கரண்ணா மூலம் ஆரம்பித்தது அந்த வீடியோ.
ம்
சங்கரண்ணா மூலம் ஆரம்பித்து அதில் நாலாம் கட்ட உதவித்தொகை ஆரம்பித்து இதுவரையில் வந்து எந்த ஒரு ரூபா காசு எனக்கிட்ட பேலன்ஸ் இல்லாமல் இருந்தது. இதில் 55 லட்சம் ரூபா காசு இருக்குது. இன்னொரு 35 லட்சம் காசு இருக்கும்னு சொன்னால் இந்த ஆப்ரேஷனை செய்யலாம். அடுத்தது வந்து 5 பேரை கொண்டு நாங்கள் வந்து இந்த கிட்னி மாத்துறதுக்காக வேண்டி செக் பண்ணாங்க. 5 பேருக்கும் சுகர், ப்ரெஷர் அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகளோட ரிஜெக்ட் பண்ணப்படுது.
ம்
வாராத டோனர் வந்து நாங்கள் தேடி கொண்டிருக்கோம்.
ம்
இந்த ரத்த மாதிரிக்கு பிறந்துற மாதிரி தான் அந்த ஆப்ரேஷன் பண்ணலாம். 5 பேரையும் செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி ஒன்றும் ரிஜெக்ட் ஆக கடும் கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. அதுவும் வேணும். இன்னும் 35 லட்சம் ரூபா காசும் வேணும். இந்த 35 லட்சம் காசும் ஒரு டோனரும் சரியாகும்னு சொன்னால் நான் கொழம்புக்கு போய் இன்னொரு டோனரை பார்த்து நாங்கள் ஷேர் பண்ணி எப்படியும் ஆப்ரேஷன் செய்யறதுக்கு வழியை பார்ப்போம். கடைசியாக வந்து சங்கரனை பார்த்து அதே மாதிரி ஒரு 680 சேர்ந்த உறவு நந்தகுமார் ஜனநாண்ட குடும்பத்தை சேர்ந்த குடும்பம் அவங்க வந்து அவரும் அவர் நண்பர்களும் சேர்ந்து இறுதியாக செய்த உதவி வந்து 20 லட்சம் ரூபா காசு செஞ்சவங்க நந்தன் சொல்லி அவரும் ஜனநான்றவங்களும் லண்டனை சேர்ந்தவங்க.
ம் கடைசி கட்டம் செஞ்சுக்காங்க. ஆ ஆ ஆ
இறுதியாக செய்த உதவிகளை சேர்த்து மொத்தம் 55 லட்சம் ரூபா இருக்குது. இன்னும் 35 லட்சம் ரூபா இருக்கும்னு சொன்னால் நான் அந்த ஆப்ரேஷனை மேற்கொள்றதுக்கு சரியாக இருக்கும்.
இந்த 20 லட்சம் செஞ்சால் அந்த 650 ரூபா.
680 நந்தரன்னு சொல்கிறேன்.
அப்போ ரெண்டு பேரும் தானே சேர்ந்து செஞ்சுக்காங்க.
ரெண்டு கணவன் மனைவி ஜனனா நந்தன் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை எல்லாரும் சேர்ந்து
ம் சேர்ந்து.
ஒரு 20 லட்சம் ரூபாய் செஞ்சவங்க. நந்தன் என்று சொல்லி அவங்க மட்டும் தனிப்பட்ட ரீதியாக 4 லட்சம் ரூபாய் கிட்ட செஞ்சிருக்காங்க. மிச்சம் 16 லட்சம் அவரோட நண்பர்கள் சேர்ந்து அவர் மூலமாக தான் கிடைஞ்சது.
ஆ
அவர் வந்து சங்கரனை பார்த்து தான் இப்படி நம்மளும் செய்யணும் என்று சொல்லி இது செஞ்சது.
ஆ அப்படி செய்யணும். நல்ல.
இதை மாதிரி நிறைய உறவுகள் நிறைய குடும்பங்கள் இருக்கீங்க புலம்பெயர்ந்த தேசங்கள்லையும்.
ம்
எனக்கு வந்து ஒரு உதவி செய்யறா ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் செஞ்சாலே மிச்ச தொகையை செய்ய முடியும்.
ம்
இந்த இருக்க இருக்க வந்து கடும் வருத்தமும் போகுது, கூடிக்கொண்டு தான் போகுது. இந்த கால் ஃபுல்லாக பத்திரம் மாதிரி இல்லை, பத்திரம் மாதிரி இந்த கால் ரெண்டும் அப்படியே இருக்குது.
ஆ ஸோ
இப்போ சிறு சிறு தொகையை செஞ்சு இல்லாட்டி வேறு நிறுவனங்கள் வந்து மிச்ச காசை நான் ஹாஸ்பிட்டலுக்கு செலுத்து காசுக்கு கட்டுற நீங்கள் போய் அட்மிட் ஆகுங்கன்னு சொன்னாலும் சரிதான் வந்து பக்குளம் பக்குளமாக வடித்து வடித்து வந்து ஒன்று இருக்குது.
ஆ சரி, இது கடும் ஓவராக இருக்குண்ணே.
ஓ இதுதான் பிரச்சனை. இருக்க இருக்க இப்போ டயாலிசிஸ் பண்ணுறப்ப ஊசி எல்லாம் அங்கே அம்பன்ற ஊசி ஒன்று அது எத்ரோ 14 சொல்லி ஊசி ஒன்று 6000 ரூபா இன்ஜெக்ஷன் மருந்து அடிக்கிறது.
இது இப்போ ஆ ம் ம்
அது கிட்னியில் அந்த வீதத்தை வந்து குறைக்காம வச்சுக்கொள்வது ஊசி. அது இப்போ அரசாங்கம் வந்து தேவையில்லை. அப்புறம் இந்த
ஓ
குத்துற ஊசி வந்து அது வந்து 600 ரூபா ஒரு ஊசி. அது ரெண்டு ஊசி ஒன்று நிறைய இடத்த குத்தி ஞாயிற்றுக்கிழமையும் வியாழக்கிழமையும் 4 4 மணிச்சாரம் சத்தத்தை சுற்றி அடிப்பாங்க.
இது எத்தனை வாட்டி குத்திருக்கி? குத்தி குத்தி நிறைய இடத்த குத்துன மாதிரி இருக்கு. ம் ம்
கடைசி டைமில் உணர்வு இல்லாமல் போயிடும். பிறகு கடன் கஷ்டமாக இருக்கும் போது தட்டி எழுப்புவாங்க. இப்போ மிச்ச இப்போ பணம் இருக்க எந்த பணம் வந்து எனக்கு எந்த உறவுகளோ ஒரு ஆள் சொந்த பந்தமோ ஒரு என்னுடைய பணம் இல்லை.
அது சரி.
எல்லாம் HELLO MACHAN ஊடாக யூடியூப் சேனல் ஊடாகவும் ஆர்ஜே தமிழன் யூடியூப் சேனல் ஊடாக ரெண்டும் சேர்ந்து 55 லட்சம்.
ம்
HELLO MACHAN தெரியும். 4 தரம் வந்து எனக்காக வேண்டி வந்து யூடியூப் காணொலி வெளியிட்டிருக்காரு அந்த உறவு.
ம்
அவர் வரும்போது எனக்கிட்ட ஒரு ரூபா காசும் இல்லை. HELLO MACHAN வந்த பிறகு அந்த 55 லட்சம் என்னிடத்துல இருக்குது.
அது பிரச்சனை இல்லை. நம்ம வந்து
நான் எந்த வித இது பணத்து பின்னணியும் பொருளாதார பின்னணியும் இல்லாத ஒரு நிலைமை இந்த இடத்துக்கு வந்ததே இந்த எனக்கு மிகப்பெரிய விஷயம்.
ம்
நிறைய சிறிய ஒரு 35 லட்சம் என்ற சிறிய உதவி தான்.
நம்
இந்த பார்த்து கொண்டிருக்கிற புலம்பெயர் தேசங்கள், நம்மளோட நாட்டில் இருக்கிற செல்வந்தர்கள் முடிஞ்ச நேரில் வந்து வந்து எனக்கு உதவி செய்யலாம்.
ஆமாம்.
இல்லாட்டி வந்து இங்கே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுங்க, மிச்ச காசை நாங்கள் செலுத்துகிறோம்னு சொல்லி யாராவது நிறுவனங்கள், ஏதாவது தொண்டு நிறுவனங்கள், அப்படி தனிப்பட்ட ஆட்கள் யாராவது இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு அதை உதவி செய்யலாம். அந்த கையெல்லாம் தரணும் மட்டும் இல்லை, உரிய வைத்தியசாலையில், தனியார் வைத்தியசாலையில் நிறைய ஹாஸ்பிட்டல் அங்கே போகும்போது நீங்கள் கூட வந்து அதை பில்லை செலுத்தி போட்டு நீங்கள் வரலாம்.
ம்
எல்லாமே சொல்கிறேன். இதுதான் இவ்வளோ காலம் இந்த காலம் தாழ்ந்து போகிறதுக்கு காரணம் வந்து எனக்குரிய அந்த பிளட் உரிய செக் பண்ணி எடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கும்.
ம்
அஸ்மாரிக்கும் ப்ரெஷரிக்கும் கொலஸ்டரிக்கும். அப்போ அந்த கிட்னி எனக்கு எடுத்து வைக்கல தானே. அதில் 5 பேருக்கிட்ட எனக்கு இந்த கொடையாளிகள் கிட்னி கொடையாளிகள் 5 பேரும் அந்த ரிஜெக்ட் ஆகி போயுது.
ம்
திருப்பி ஒரு 6வது ஆள் தேட வேண்டியது இருக்குது. இல்லாட்டி நான் கிட்னி ஒன்று ரெண்டில் பொருந்திருக்க மாட்டேன், செஞ்சு 4-5 மாதத்துக்கும் இருக்கும்.
ம் ம்
அடுத்தது கிட்னி பொருந்தி வந்தாலும் வந்து இந்த 35 லட்சம் ரூபாய் நான் ஆறுட்டு வந்து வேண்டுறேன்னு செய்கிற அந்த ஒன்றுக்கும் இல்லை. கிட்னி பொருந்து வந்தாலும் 35 லட்சம் ரூபாய் காசு இருந்ததுன்னா கொழம்பு போகலாம்.
யோசிக்க தேவையில்லை. இப்போ கதைக்கக்குள்ள கொஞ்சம் களைப்பாக இருக்கு உங்களுக்கு.
களைப்பாரிக்கு அந்த இழுக்கிற நாளைக்கு டயலஸ் போகணும், ஞாயிற்றுக்கிழமை காலையில் போகணும், 6 மணிக்கு போகணும்.
ம்
போனால் 12 மணிக்கு விடுவாங்க.
இது இந்த வருத்தம் அந்த அந்த ஆக்களுக்கு வந்தால் தான் தெரியும் என்னென்ன அறிகுறி காட்டுதுண்டு.
சுவாச பிரச்சனை, நடக்கே இல்லாது, சாப்பிட்டா சக்தி வரும்.
ம் ம்
முடிஞ்ச அளவு இது திரிய வேண்டியதுதான். ஓடி ஓடி அங்கே இங்கே தெரிஞ்சு நம்ம சொந்த வேலையை செய்யறதுக்கு நம்ம போகத்தானே வேணும், தெரிய வேண்டிய.
ம்
ஆனால் அந்த சுமந்து கொண்டிருக்கிற வலியும் வேதனையும் அவங்கவுங்க தான் அனுபவிப்பாங்க. 4 மணி நேரம் டயாலிசிஸ் பண்ணும்போதே 3 மணி நேரம் தான் இருக்கும். 1 மணி நேரம் மயங்கிடுவோம். ஒரு அழுப்பி தட்டி டீயும் கேக்கும் தருவாங்க. உணர்வு அற்ற நிலையெல்லாம் போகணும். இது கிட்னி மாற்றினா தான் அதுக்குரியது நல்ல ஒரு பழைய நிலைக்கு திரும்பலான்னு சொல்லி வைத்தியரை சொல்கிறாங்க.
நல்ல ஒரு இதாக இருக்கும், பழைய நிலைமை வரும். ம்
என்னால் முடியலை. முடிஞ்ச சௌரங்கள் வந்து 35 லட்சத்தையும் எப்படியாவது உங்களால் என்னென்ன சிறு சிறு செஞ்சாலும் எனக்கு நான் அந்த அமௌண்ட்டை நெருங்கிடுவேன். வேறு வழி இல்லை. உறவுகள் தான் கையேந்ததை தவிர வேறு இவ்வளவு 55 லட்சம் வந்து தந்தது உறவுகள் தான். இந்த காணொலியை பார்த்த உறவுகள், ஷேர் பண்ண உறவுகள் தந்தது.
ம்
ஹலோ மச்சான் ஊடாக மிகப்பெரிய ஒரு சோண்டு வந்திருக்குது.
இது என்னண்டா மச்சான், இவருக்கு ஒரு பொடியன் தான் சரியா? அது எத்தனை வயது? 5 வயதுண்ணே. 5 வயது பொடியன் தான். ஒரு இளங்குடும்பம் சின்னலே. இப்போ கிட்ட இப்போ வந்த வருத்தம் இது 1.5 வருஷம்.
இது வந்து 1.5 வருஷமாக.
ஆரம்ப வீடியோ போட்டு ஒரு நல்ல தொகை வந்திருக்கு. அவருக்கு கிட்டத்தட்ட 55 லட்சம் ரூபா வந்திருக்கு. இன்னும் ஒரு 35 லட்சம் வேணும் மச்சான். அவ்வளவு வேண்டிய அளவுக்கு உறவுகள் வந்து வர வீடியோ பார்த்து செய்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு 35 லட்சம் பாருன்னு சொன்னால் ஷேர் தான் போகணும் சரியா? அவங்க ஷேர் பண்ண தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேரும். இப்போ ஷேர் பண்ண சொன்னா மச்சான் அவருக்கு அந்த காசு வந்து சேர்ந்தாலும் ஒரு இடத்த போய் சேருவார். இப்போ டேட் போட்டு தந்தி இப்போ கடைசியாக வரணுமெண்டு
இது கடைசியாக நாங்கள் ஒரு டோனரை பார்த்து கூட்டிகிட்டு போகணும். கிட்னி ஒரு புறந்திர ஆளை பார்த்து கூட்டிகிட்டு போகணும். கூட்டிகிட்டு போய் டாக்டர் எல்லாம் எழுதி தருவாங்கன்னு சொன்னால் 35 லட்சம் காசு இருக்குமான்னு சொன்னாங்க. அப்படியே கூட்டிகிட்டு உடம்புக்கு போக வேண்டியா.
போக வேண்டியதுதான். இது இன்றைக்குன்னாலும் போக வேண்டியதுதான். அந்த காசுக்கு தான் போயிட்டு 35 வந்தால் சரி. இப்போ 55 சரியா பேங்கெலாம் இருக்குன்னு
பேங்கில் போட்டு வச்சு
போட்டு வச்சுக்க அதில் வந்த மாதிரியே இருக்கு. செட் பண்ணி தான் பார்க்க.
அப்படியே இருக்கு.
இப்போ நமக்கு இது கண்டு வந்த காசை நம்ம அதை எடுத்து செலவழிக்கவே இல்லை. அதுன்னு எடுக்கல.
ஒன்று சாப்பாட்டுக்கு நான் எடுக்கிறல, அப்படியே வச்சு என்ன இந்த வருத்தத்தை மீள்றேன்னு சொன்னால் பணத்தால் மட்டும்தான், செலவழிச்சா மட்டும்தான் அதுக்குரிய இந்த வருத்தத்துலேருந்து மீளலாம்.
அது ஏனண்டா உறவுகள் இது கண்டு தான் நம்பி அனுப்புனவிய. ம் ம்
வேறு வழி இல்லை. தெய்வத்தை மண்டாடித்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு கூட்டிட்டு போக வேண்டியதுதான்.
ம்
செஞ்சு தந்தாங்களாம் 1 கோடி 10 லட்சம், அப்படி 1 கோடி 10 லட்சம் 5 லட்சம் அப்படிலாம் செலவழித்து வந்தாங்க. 3 மாதம் வாடகைக்கு எடுக்கணும் ரூம் 75 லட்சம் மாதம், 75,000 மாதத்துக்கு ரூம் எடுத்துக்கணும்.
ம் அதெல்லாம் அதில் நிறைய வருதுண்ணே.
இப்போ வந்து நிறைய மருந்து மாத்திரைகள் அதிகூடியமாக இல்லை. இப்போ எங்களுக்கு டயாலிசிஸுக்கு ஊசிகள் இன்ஜெக்ஷன் அடிக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ இன்ஜெக்ஷன் அடிக்கிறதும் இல்லை.
ஃபுல்லாக அடிச்சு
டாக்டர் சொல்லியாங்க, நீங்களே ஒரு மருந்து வந்து 6000, அதை நீங்களே இது கிட்னி மாத்திரை ஐடி 6000 இருக்கோ நீங்களே வேண்டிய அந்த ஊசிகளை வேண்டி எடுங்க, வேண்டி எடுத்து கொண்டு வாங்க, நான் போடுறோம்னு சொல்லியாங்க.
அப்போ எல்லாத்துக்கும் காசு.
முதல் அரசாங்கம் வந்து ஊசி இன்ஜெக்ஷன் எல்லாம் ஃப்ரீயாக தருது. இப்போ நீங்களே வேண்டுங்கண்டங்களை விட்டாச்சு.
அப்போ அதுக்கும் காசு,
48,000 வேணும் இன்ஜெக்ஷனுக்கு மட்டும், ஊசிக்கு மட்டும் 7,000 வேணும், ஆட்டோ காசு போக்குவரத்து காசு 20,000 வேணும்.
அதுக்கு மட்டும். ம் எவ்வளோ காசு போட்டு
எனக்கு மட்டும் இல்லை, என்ன மாதிரி எல்லாம் இருக்கும்.
எல்லாருக்குமே. அப்போ இப்படி வருத்தம் வரைய கூடாதுண்ணே. இப்படி வந்தால் காசு அம்மனும் போகிற எல்லாத்துக்கும்.
ஒரு ஊசி ஹோல்ட் பண்ணி கடவுளை 5,800 ரூபா ஒரு இன்ஜெக்ஷன்.
ஆ
வியாழன் ஒன்று போடணும், ஞாயிறு ஒன்று போடணும். 8 நாள் கணக்கு பாருங்க.
என்ன கொடுமை மச்சான், அந்த வருத்தம் வந்தால் காசு.
இது நிறைய நிறைய பேருக்கு இது சில வேடிக்கையாக இருக்கும், நிறைய பேருக்கு இதாக இருக்கும். இது உண்மைத்தன்மை என்னன்னு சொல்லி உரிய டாக்டர்கிட்டையும் உரிய வைத்தியசாலையும் போய் விசாரிக்கும் போது தான் இப்போ என்னுடைய ருபேஷ்கரனை பற்றி சொல்லுங்கண்டா, யாரா ஹோல்ட் பண்ணி டயாலிசிஸ் யூனிட்டில் கேட்டால் என்னுடைய எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. நான் எத்தனை டோனர் அந்த செட் பண்ணி போனேன், கிட்னி பொருந்தலை, அது இது இப்படி தான் ஊசி வேண்டணும்.
ம்
இன்னொரு அரசாங்கம் வந்து இப்போ ஃப்ரீயாக தருது இல்லை.
நான் என்ன செய்கிறது, எங்கே போகிற செலவு தானே.
இப்போ இந்த இருக்கிற வருத்தத்துக்கு இவ்வளோ காசு அள்ளுப்படுதுன்னு சொன்னால் என்னத்தை சொல்கிற மச்சான்?
75,000 மாதம் தேவைப்படுது. ஆட்டோ செலவுக்கும் ஊசி செலவுக்கும் டயலஸ் பண்ணுற இது மருந்து செலவுக்கும்
மாதம் மாதம் 75,000. அப்போ உங்களுக்கு 1.5 வருஷம் வந்திருக்கு. அது வரைக்கும் இந்த காசுலாம் செலவு. இப்போ நீங்கள் வச்சுக்கிற காசுலாம் செலவு வந்திருக்குன்னு. இப்போ நம்ம போட்ட 4 மாத வீடியோவுக்கு 55 லட்சம் வந்தும் ஒரு அளவுக்கு வந்திருக்கு.
வந்துருக்கு.
பார்ப்போம், நல்ல உறவுகள் என்னென்னு சொன்னால் இப்போ நம்ம அடுத்தடுத்த வீடியோ போட்டதானே இப்போ உங்களுக்கு எவ்வளோ உதவி வந்திருக்கேன்னு சொல்லி அப்போ ஒரு அதிர்ச்சி ஆகுவாங்க. கொண்டாப்பா அந்த போட்ட வீடியோவுக்கு ஒரு 55 லட்சம் வந்திருக்கு, இன்னும் ஒரு 35 லட்சம்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் பேருக்கு ஷேர் ஆகுமாண்டா, ஒரு மாதத்துக்குள்ளே அந்த காசு வந்து சேர்ந்துரும்.
மேலதிக தகவல் வேணுமான்னு சொன்னால் இந்த வீட்டை வந்தாலும் உறவுகள் வந்தாலும் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டை கூட்டிக் கொண்டு நான் காட்டுவேன். எவ்வளோ இருக்குது, இது ஊசியில் விலை எவ்வளவு, அதில் விலை எவ்வளவு, அவங்களே வேண்டி தரலாம்.
ஆமாம். இல்லை இல்லை, அப்படியும் காட்டி ஏற்கனவே பார்த்தவங்க தானே. அப்போ அவங்க கிட்னி வேலையை அப்போ அவங்களோட கால்ற இதெல்லாம் பார்க்குற நேரம் நம்ம இப்படி வீடியோ போடுறதால அவங்க எல்லாரும் ஒரு நம்பிக்கையாக தான் இருப்பாங்க.
இந்த இந்த முடிஞ்ச அளவு இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு அனுப்புங்க.
நம்ம அதை இதையும் காட்டித்தான்
வாட்ஸ்அப் குரூப் மூலம் ஷேர் பண்ண பாருங்கள். ஃபேஸ்புக் மூலம் உங்களோட குரூப்பு நிறைய இருக்கும், உறவு அளிக்கும்.
ஆமாம்
முடிஞ்ச ஒரு 5 குடும்பம் 10 குடும்பம் சேர்ந்து செஞ்சாலும் இந்த 35 லட்சம் ரூபாய் நான் வந்து ஒரு மாதமோ 10 நாளைக்கு 20 நாளைக்குள்ள அந்த காசு என்னால் செய்ய முடியும்.
செய்ய முடியும். அது நம்மளோட உறவுகள் இருக்கு, அவங்களால முடியும்.
செய்ய முடியும். உறவுகள்
அவங்க ஷேர் பண்ணாங்கண்டா அங்கேயோ எல்லாம் போய் வந்து இந்த மாதிரி வந்திருக்கு தானே.
போக முடியும். என்ன
எப்படி வந்த இந்த 55 லட்சம் அந்த உறவுகளெல்லாம் வந்தது.
மிக விரைவாக வந்து என்ன ஆப்ரேஷனுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவு என்ன அனுப்பி வைக்கலாம். உறவுகள்னாச்சா.
இந்த உறவு
ஹலோ மச்சான்ற வீடியோ வந்து என்னோட உருவாகம் இல்லாதது. இப்போ 55 லட்சம் இருக்குன்னு சொன்னால் சங்கரண்ணனும் இந்த ஹலோ மச்சான் ஹலோ
அவர் ஒரு காரணம். அவர் தான் மச்சான் என்ன சொல்லி ஒரு காசு கொண்டு வந்து இப்படி வேற வீடியோ போடு மச்சான். அவர் ஃப்ரெண்டு தானே, ஃப்ரெண்டு மச்சான் அவர் வீடியோ போட்டு எப்படியாவது உதவி வீடியோ போடுங்க, அவருக்கு உதவி வரட்டும், எவ்வளோ வேண்டாலும் நானும் ட்ரை பண்ணுறேன்னு அவரும் நிச்சயம் ட்ரை பண்ணிக்காரு. நல்ல ஒரு அவர் கூட தான் வந்த இந்த 5 உறவுகளும் ஏற்கனவே செய்தவரும் இருக்கு. அவரை கணக்கு மைண்டில் இல்லை. அப்போ இப்போ வந்து 5 உறவுகளும் செஞ்சிருக்காங்க மச்சான். பெரிய ஒரு வாழ்த்துக்கள். அந்த தமிழ்நாடு, கேரளா, மற்ற நம்ம நாட்டில் 2 உறவுகள், மொத்தம் 5 உறவு. இந்த இன்றைக்கு கடைசியாக போட்டுக்கிற வீடியோ மச்சான் 44,000 ரூபா கொடுத்துருக்கிறேன். இப்போ அவருக்கு வந்திருக்கிற வந்து 55 லட்சம் ரூபா காசு வந்திருக்கு, மொத்தத்தில் அக்கௌண்ட்டில் வந்திருக்கு மச்சான். இப்போ என்னண்டா மீதி 35 லட்சம் ரூபா காசு வேணும், உங்களோட கையிலாம் இருக்கு மச்சான். அவர் பார்க்குற நேரம் வேதனையாக இருக்கு. நமக்கு இப்படியான வருத்தங்கள் வரக்கூடாது மச்சான், யாருக்கும் வரக்கூடாது. ஏன்டா அவங்களுக்கு தான் அந்த வேதனை தெரியும். ஒரு நாளைக்கு எவ்வளோ காசு போகுதான், மாதத்துக்கு 75,000 ரூபா ஊசிக்கு போகுதான். அப்படி ஒரு அவன் இருக்கக்குள்ள மச்சான் டக்குன்னு அந்த ஒரு 35 லட்சம் ரூபா காசு வாரத்துக்குன்னு சொன்னா மச்சான் உங்கள் கையில் இருக்கு ஷேர் பண்ணுறதுக்கு. இங்கே ஷேர் பண்ணணும்னு சொன்னா மச்சான் அந்த 55 லட்சம் ரூபா இதே 35 லட்சத்தை சேர்த்து ஒரே அடியாக அவர் இன்றைக்கும் கிடைச்சாலும் சரி மச்சான், நாளைக்கு கிடைச்சா ஒரே அடியாக அவர் கொழும்பு போய் இது கிட்னி இந்த வேலையை ஒரு சுகப்படுத்துகிற அளவுக்கு ஒரு சந்தோஷப்படுவார் மச்சான். அதுக்கு பூரா அவங்க பைய பையா சின்ன சின்ன மருந்துகளை செஞ்சாங்கண்டா ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். அது உங்கள் கையில் இருக்கு மச்சான். வர்ற அடுத்த என்ன இப்போ ஒரு ஓப்பனாக சொல்ல போனால் நமக்கு ஒரு உயிர் இல்லாத மாதிரி தானே. இப்போ அந்த உறவுகளெல்லாம் அடுத்தது நமக்கு தார மாதிரி. கிட்னி, இப்போ கிட்னி என்ன பிரச்சனை ஆயிட்டுன்னா ஆளுக்கு ஆபத்தாண்டு வரும்.
கண்டிப்பாக டயாலிசிஸ் வந்து நம்மளோட உடம்பு தன்மை வந்து லோவாக குறைஞ்சி கொண்டே போகுது.
நம்ம ஓப்பனாக தானே கதைக்க வேணும். குறைஞ்சி போகுது.
அது இல்லை
அப்போ அவங்களோட கையில் அந்த காசை உதவி ஷேர் பண்ணாங்கன்னு சொன்னால் அடுத்தது ஒன்று கிடைக்கிற மாதிரி நமக்கு.
கண்டிப்பாக. இதை வந்து
கண்டிப்பாக மச்சான், நீங்கள் அந்த வீடியோ ஷேர் பண்ணணும் மச்சான். ஒரு 35 லட்சம் ரூபா காசு இருந்தால் ஒரு போய் நல்லபடியாக மருந்தை செஞ்சுருவார் மச்சான். 55 லட்சம் மந்திரிக்கு பெரிய ஒரு வாழ்த்துக்கள். இந்த உதவி செய்த அத்தனை உறவுகளுக்கும் வாழ்த்துக்கள் மச்சான். நான் மாறன் எப்படியோ கிடைச்சா
உதவி செஞ்ச அனைத்து உள்ளங்களுக்கும், சங்கர் அண்ணாக்கு, மற்ற நந்தன் ஜனனா குடும்பத்துக்கு, HELLO MACHAN, இது நிறைய விளையாட்டு கழகங்கள், நிறைய உறவுகள் நிறைய செஞ்சீங்க. அனைவரும் செய்தாக்க முழு பிறகு நன்றிகள். இனிமேலும் செய்ய போகிறார்களுக்கும் நன்றிகள் தெரிவித்துக்கொள்வோம்.
அப்படி இது பிரச்சனை இல்லை, கவலைப்படக்கூடாது. நம்மளோட உறவுகள் இருக்காங்க. உங்களோட அக்கௌண்ட்டையும் போடுவேன், ஃபோன் நம்பரையும் போடுவேன். அவங்களோட நீங்களும் பேசிக்கொள்ளுங்க. நம்மளோட பேச மாட்டாங்க. பேசினா ஏன்டா உங்களோட பேசணும், அவங்க உங்களோட பேசி தான் எதுன்னு சொல்லி தான் அந்த பிரச்சனையில் காய்ச்சா தான் அவங்க கொஞ்சம் ஷேர் பண்ணுவாங்க. நீங்களும் அவங்க உதவி செய்யும் போது அவங்ககிட்ட ரெண்டு பேர்த்த ஷேர் பண்ண சொல்லுங்க.
சரி,
அதுவும் ஒரு நல்ல ஒரு ஹெல்ப்பாக இருக்கும்.
ஹெல்ப்.
அப்படின்னு செஞ்ச ரெண்டாம தான் வந்து சேரும். பாருண்ணா சரிண்ணா.